அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஐம்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மேசம். உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையான அணுகுமுறை தேவை. திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உறுதியான அணுகுமுறை தேவை. பணியிட சூழல் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. பணியில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்கள் துணையிடத்தில் அனுசரித்து செல்ல வேண்டும். பயணத்தின் போது பண இழப்புகள் நேரிடலாம். கவனமாக பணியாற்ற வேண்டியது நல்லது. கால் வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகமான மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்தை நீங்கள் கொண்டாடி மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு மிகுந்த திருப்தியை ஏற்படுத்தும். உங்களுடைய விருப்பங்கள் திருப்திகரமாக நிறைவேறக்கூடிய ஒரு நாள். பணியில் அதிக வாய்ப்புகள் காணக்கூடியதாக இருக்கு. நீங்கள் திருப்தியான உணர்வீங்க. இன்று கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதியை பொறுத்தவரை இன்று திருப்திகரமாக இருக்கு. இன்று உங்களுக்கு பணம் சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்று உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்களை வருத்தி கொள்ளாமல் இருந்தால் இன்று சிறந்த ஆரோக்கியம் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை முன்கூட்டியே திட்டமிட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகள் இன்று எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இதனால் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. எனவே சிறிது கவனமுடன் இருக்க வேண்டும். இன்று சாதகமான பலன்கள் பெற அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டும். சிறப்பான ஒரு நாளாக அமையாது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பொறுமை இழந்து காணப்படுவீங்க. இதனை உங்க துணையிடத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. அமைதியாக பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. பணி சுமை போதுமானதாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. முதுகு மற்றும் மூட்டுகளில் விரைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். அதிகம் எதிர்பார்ப்பீங்க. பிரார்த்தனையில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். பணி சுமை அதிகமாக காணக்கூடிய நாள். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும்.
உங்களுடைய மனதில் காணப்படும் பதட்டக்கான சூழ்நிலை காரணமாக இதை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அமைதியாக ஒரு நாளாக இன்று அமைஞ்சிருக்கு. உங்கள் மதிப்புமிக்க க உடைமைகளை பத்திரமாக வைக்க வேணும். இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை இழக்க நேரிடலாம். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இன்று அவ்வளவு சிறப்பான ஒரு நாளாக அமையாது. உங்களுடைய வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீங்க. இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியில் உங்களிடம் பொறுமை காணப்படாது. இதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணத்தை நிலைப்படுத்தி நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நீங்கள் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பண இழப்புகள் காணப்படுகிறது. கடன் வாங்க நேரிடலாம். சிறந்த முறையில் பணத்தை நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். தொண்டை எரிச்சல் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான நீரை பருக வேண்டாம். உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களின் சொந்த முயற்சி மூலம் வளர்ச்சி காணப்படுகிறது. வெற்றி நிச்சயம். பணியிடத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உள்ளது. கடின உழைப்பை பாராட்ட பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணியின் தரத்தை நீங்கள் மேம்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் நீங்கள் சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் பணத்தை சுதந்திரமாக கையாளக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தில் காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, சுறுசுறுப்பான ஒரு மனநிலையில் நீங்கள் காணப்படுவீங்க. மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. சுய வளர்ச்சி பாதையில் செல்வீங்க. உங்களிடம் மாற்றம் உணரக்கூடியதாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதற்கு உங்களிடம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் காணக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு சூழ்நிலை காணக்கூடியதாக இருக்குது. உங்கள் அனுசரணையான அணுகுமுறை மூலம் அவரை நீங்கள் மகிழ்விப்பீங்க. உறவில் பிணைப்பு வலுப்படலாம். நிதி நிலைமை முன்னேற்றகரமாக காணப்படும். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக இன்று நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களால் இன்று மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள முடியாது. வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்களுடைய மனதிற்கு ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் வெற்றிக்கான மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். எனவே நல்ல ஒரு பணிகளை திறன்பட நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் குறைந்த நேரத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. இது உறவின் மகிழ்ச்சி நிலவ எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். பணத்தை இன்று முறையாக பயன்படுத்த இயலாது. ஆரோக்கியம் சுமாராக காணக்கூடிய நாள். சரியான நேரத்தில் உணவு உண்ண வேண்டும். அதிகமான ஒரு நீரை நீங்கள் பருக வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சிறிது சோம்பலுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய மனதில் குழப்பம் காணப்படலாம். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இன்று முழுவதுமே பணியில் மூழ்கி இருப்பீங்க. உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. இன்று உங்கள் இருவருக்கும் இடையே மனக்குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்துல நல்ல ஒரு உறவை நீங்கள் காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே குழப்பத்தை தவிர்த்து தெளிவான எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேணும். அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க நேரிடலாம். கண்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமான முறையில் நீங்கள் பணியாற்ற வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய செயல்களில் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. கடினமான பணிகளை இன்று நீங்கள் எளிதாக செய்வீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலதிகாரிகளின் பாராட்டு குவிந்து கொண்டே இருக்கும். பணிகளை குறித்த நேரத்திற்குள் முன்பே தரமாக முடித்து தருவீங்க. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இது நல்லுறவை ஏற்படுத்தும். எதிர்பாராத பணவரவு காணப்படும். நீங்கள் ஆச்சரியப்படுத்தும் வகையில் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் இருக்குது. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த அதிர்ஷ்டம் காணக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைவீங்க. உங்களுடைய அணுகுமுறையில் வளைந்து கொடுக்க போகும் அணுகுமுறை தேவை. சக பணியாளர்கள் உங்களுக்கு மேலதிகாரிகளுடன் விருந்தில் கலந்து கொள்வீங்க. அவர்களுடன் வெளியிடங்களுக்கு நீங்கள் செல்வீங்க. உங்கள் துணையிடத்தில் காதல் உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் பிரியமானவரிடத்தில் அன்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. பங்கு வர்த்தகத்தின் மூலம் பணம் சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு அதிக ஆற்றலுடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களின் சொந்த முயற்சி மூலம் நீங்கள் அபாரகரமான வளர்ச்சி காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. பணியிடத்தில் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். அர்ப்பணிப்புடன் பணிபுரிவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் அணுகுமுறையில் அவரின் இதயத்தில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. நிதி நிலைமையில் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது. வங்கி இருப்பு நல்ல முறையில் பராமரிப்பீங்க. திருப்தி நிலவக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமான அணுகுமுறை மூலம் உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.